அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அப்துல் ரஹ்மான் அஸ்-சுமைத் குவைத்தைச் சேர்ந்த ஒரு அழைப்பாளர். ஆப்பிரிக்காவில் இவர் மூலம் பல்லாயிரம் பேர் இஸ்லாத்தில் இணைந்திருக்கிறார்கள். டைரக்ட் எய்ட் ஆப்பிரிக்கா என்ற தொண்டு நிறுவனம் மூலம் 1980 முதல் அழைப்பு பணி செய்கிறார். ஆப்பிரிக்காவில் தமக்கு நடந்த நிகழ்வை அவர் பதிவு செய்துள்ளார். அங்கு எங்களுடைய தொண்டு நிறுவனத்தில் பணிபுரியும் மருத்துவரிடம் ஒரு ஆப்பிரிக்க பெண் தமது குழந்தைக்கு உதவி கேட்டு அழுது கெஞ்சுவதை கேட்டேன். அந்த பெண்மணியின் அழுகை என்னை என்னவோ செய்ய என்னவென்று விசாரித்தேன். டாக்டர் அவர்கள் கூறினார்கள், அவளுடைய மகன் கிட்டத்தட்ட இறந்துவிட்டான், ஒரு போதும் சுயநினைவு திரும்பாது, ஆனால் இங்குள்ள பிள்ளைகளுடன் அவனையும் சேர்த்து கொள்ளுமாறு அவள் வலியுறுத்துகிறாள். அவன் இன்னும் சில நாட்கள் மட்டுமே உயிர் வாழ்வான், அவனுக்கு செலவிடும் பணம் பயனற்றது என்று அந்த டாக்டர் இவ்வாறு பதிலளித்தார். அந்த குழந்தையை கவனிக்க தினமும் எவ்வளவு பணம் தேவை என்று டாக்டரிடம் கேட்டேன். அவர் ஒரு தொகையை சொன்னார். அது எங்கள் ஊரில் ஒரு குளிர்பானம் வாங்கும் காசுக்கு சமம். நான் சொன்னேன், பரவாயில்லை, என் சொந்த பணத்தில் இருந்து செலவு செய்கிறேன், அவனை அனுமதியுங்கள். உடனே அந்த ஆப்பிரிக்க பெண் என் கரத்தை முத்தமிட விரும்பினாள். ஆனால் நான் அதை அனுமதிக்கவில்லை. அவளிடம் இன்னும் ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் என்னிடம் வாருங்கள் என்று கூறி காசோலையில் கையெழுத்திட்டு ஒரு தொகையை கொடுத்தேன். அவள் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றிருந்தாள். எனவே அவளுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்பதற்காகவே நான் உதவினேன். மாதங்களும் ஆண்டுகளும் கடந்தன. உண்மையை சொன்னால் அந்த குழந்தை மரணித்திருக்கும் என்று நினைத்து அந்த நிகழ்வை நான் மறந்துவிட்டேன். 12 ஆண்டுகளுக்கு முதல் நடந்தன. ஒரு நாள் என் அலுவலகத்தில் நான் இருக்கும்போது என் உதவியாளர் ஒருவர் வந்து, ஒரு ஆப்பிரிக்க பெண் உங்களை சந்திக்க வேண்டும் என்று பலமுறை வந்தார். இதோ இப்போதும் எங்கேதான் இருக்கிறார் என்றார். அவளை அழைத்து வா என்றேன். அங்கே வந்த பெண்ணை என்னால் அடையாளம் காண முடியவில்லை. அழகான முகத்தோற்றத்தில் இருந்த ஒரு சிறுவனும் அவளுடன் இருந்தான். அவள், இது என் மகன், பெயர் அப்துல் ரஹ்மான், குர்ஆன் மனப்பாடம் செய்திருக்கிறான், நிறைய நபிமொழிகளும் மனப்பாடமாக தெரியும், அழைப்பாளராக வேண்டும் என்று அவன் விரும்புகிறான் என்று அவள் கூறினாள். நான் ஆச்சரியத்துடன் கேட்டேன், அதை ஏன் என்னிடம் கூறுகின்றாய், என்னால் என்ன செய்ய முடியும் என்று கேட்டேன். அந்த சிறுவனை பார்த்தேன். என்னோடு அரபு மொழியில் அழகாக பேசினான். அவன் சொன்னான், Allahu வுக்கு அடுத்து உங்கள் கருணை மட்டும் இல்லை என்றால் இப்போது நான் உயிருடன் இருந்திருக்க மாட்டேன். என் அம்மா உங்கள் கதையையும் குழந்தை பருவத்தில் நீங்கள் எப்படி எனக்கு உதவினீர்கள் என்பதையும் என்னிடம் கூறியுள்ளார். நான் உங்கள் பராமரிப்பில் இருக்க விரும்புகிறேன். என்னால் ஆப்பிரிக்க மொழியிலும் சரளமாக பேச முடியும். எனவே உங்களை போன்று அழைப்பாளராக நான் விரும்புகிறேன். எனக்கு நீங்கள் உணவு மட்டும் தந்தால் போதும். அதிர்ச்சியில் அந்த பெண்ணிடம் கேட்டேன், அன்று அந்த காப்பகத்தில் ஏற்றுக்கொள்ள மறுத்த பிள்ளையா இது என கேட்டேன். அவள் ஆம் ஆம் என்று கூறவும் அந்த சிறுவன் அதனால் தான் உங்களை சந்திக்க வேண்டும் என்று அம்மா விரும்பினார். எனக்கு உங்கள் பெயரான அப்துர் ரஹ்மான் என்று பெயரிட்டார் என்றான். அசுமைத் சொல்கிறார், என் கால்கள் நடுங்கின, என்னால் நிற்க முடியவில்லை, கிட்டத்தட்ட தரையில் விழுந்தேன். மகிழ்ச்சியாலும் அதிர்ச்சியாலும் ஏறக்குறைய செயலிழந்தேன். Allahu வுக்கு நன்றி செலுத்த அங்கேயே சுஜூதில் விழுந்து விட்டேன். ஒரு குளிர்பானத்தின் விலை கொடுத்து கூட ஒரு ஆன்மாவை உயிர்ப்பிக்க முடியுமா? சமூகத்திற்கு உயிரூட்டும் ஒரு அழைப்பாளரை உருவாக்க முடியுமா? சுப்ஹான் அல்லாஹ் என்று என்னை அறியாமல் கூறினேன். இப்போது அந்த சிறுவன் ஆப்பிரிக்க பழங்குடியினரிடையே பிரபலமான ஆளாக மாறிவிட்டான். எத்தனையோ சின்ன சின்ன தொண்டுகள் பலரின் வாழ்க்கையை மாற்றியுள்ளது. நாமும் எவ்வளவு பணத்தை அர்த்தமற்றதாகவும் பயனற்றதாகவும் செலவிடுகிறோம். அவை நமக்கு சோதனையாகவும் வேதனையாகவும் மட்டுமே மாறுகிறது. யோசிக்க வேண்டிய ஒரு விடயமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, உங்கள் மூலமாகவும் பயனடையக்கூடிய அதிகளவானவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு உங்கள் சொத்துக்களில் இருந்தும் உங்களுடைய பொருளாதாரங்களில் இருந்தும் அவர்களுக்கு செலவு செய்யுங்கள். அல்லாஹ் போதுமானவன்.